உலகத்தில் பல விஷயங்கள் யாரும் எதிர்பார்க்காதவைகள். சில உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ஒன்று, பூமியில் தண்ணீரை விட காற்று அதிகம். நம்மை சுற்றியிருக்கும் காற்றின் எடை கடல்களின் எடையை விட குறைவில்லை. ரெண்டு, ஆக்டோபஸிற்கு ஆக்டோபஸ் மூன்று இதயம் இருக்கிறது. இரண்டது சுவாசத்திற்கும், ஒன்று உடலின் மற்ற பகுதிகளுக்கும் இரத்தத்தை செலுத்துகிறது. மூணு, சில பட்டாம்பூச்சிகள் இரத்தம் குடிக்கும். குறிப்பாக அமேசான் காடுகளில். அவை விலங்குகள் மற்றும் மனிதர்களின் இரத்தத்தை பருகும். நான்கு, அறிவியலாளர்கள் சொல்லும்படி விண்வெளியில் நட்சத்திரங்களை விட கோள்கள் அதிகம். ரோகு பிளானட்ஸ் ரோக் பிளானட்ஸ் என்ற பெயரில் சூரியனைப் போன்ற நட்சத்திரம் இல்லாமல் தனியாகச் சுற்றும் கோள்கள் பல இருக்கின்றன. ஐந்து, டைனோசர்கள் அழிந்து விட்டதற்கு காரணம் வெறும் விண்கல் விழுதல் அல்ல. அதனுடன் எரிமலை வெடிப்பு, காற்றில் ஏற்பட்ட மாற்றங்கள், சூரிய ஒளி குறைவு போன்றவை இணைந்து நடந்ததால் தான். ஆறு, மனித குழந்தைகள் பிறக்கும் போது முழங்கால் எலும்பு நீ கேப் இல்லாமல் பிறக்கின்றன. பின்னர்தான் அது வளர்ந்து வலுவாகிறது. ஏழு, சஹாரா பாலைவனம் ஒரு காலத்தில் பசுமையான காடு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே ஏரிகள், ஆறுகள் இருந்தன. எட்டு, மனித உடலில் இருக்கும் டிஎன்ஏ டிஎன்ஏ ஒன்றாக இணைத்தால் சூரியனை ஆறுநூறு முறை சுற்றும் அளவுக்கு நீளம் இருக்கும். ஒன்பது, கருந்துளை பிளாக் ஹோல் அருகில் நேரம் வேறு விதமாக ஓடும். அதற்கு அருகில் போனால் ஒரு நிமிடம்தான் போல் இருக்கும். ஆனால் பூமியில் பல வருடங்கள் கழிந்திருக்கும். பத்து, வாழைப்பழம் ஒரு பழமல்ல, ஒரு மூலிகை. வாழை தாவரம் உண்மையில் மரமல்ல, பெரிய மூலிகை ஹெர்ப் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்டில் பதிவு செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.